வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி மீண்டும் சுங்கச்சாவடி கட்டணம் உயர்த்தினால் அனைவரின் ஒத்துழைப்புடன் பந்த் அறிவிக்க ஆலோசனை. தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜ் போரூரில் பேட்டி. விபத்தை குறைக்க போதையில் வரும் லாரி ஓட்டுநர்களை பணியில் அமர்த்த வேண்டாம் என கேட்டுக்கொண்ட காவல் உதவி ஆணையர். சென்னை போரூரில் அயனம்பாக்கம் மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் தனியார் ஓட்டலில் புதிய வகை லாரி அறிமுக நிகழ்ச்சி விழா மற்றும் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி தலைவர் எம் கே ஜெயக்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் அசோக் லேலண்ட் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட புதிய வகை டிம்பர் லாரி இந்தியாவில் முதல் முறையாக இந்த லாரி சென்னை போரூரில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னூற்றி இருபது குதிரை திறன் கொண்டது. பத்து சக்கரம் டிரான்ஸ் லாரியான இதனை போரூர் காவல் உதவி ஆணையர் கலியசுந்தரம், திருவேற்காடு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜ்குமார் மற்றும் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்க தலைவர் யுவராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதில் தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தை சேர்ந்த சங்க உறுப்பினர்கள், லாரி உரிமையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஆவடி காவல் ஆணையரகத்தில் குற்றங்கள் அதிக அளவில் குறைந்திருப்பதாக போரூர் காவல் உதவி ஆணையர் கலியசுந்தரம் பேட்டியளித்தார்.
இது பண்ணிட்டீங்கன்னாக்க ஒரு ஆபத் ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வண்டிக்கும் டேமேஜ் இருக்கு. நம்ம ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து ஆக்சிடென்ட் நம்ம சொல்லிடுறோம். பட் அதுக்கு பின்னாடி ஒரு நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. கேஸு, கோர்ட்டு, வண்டியை மறுபடியும் எடுக்கிறது, ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து அது மறுபடியும் அந்த இது எஃப்சி காமிச்சு மறுபடியும் அந்த வண்டியை கொண்டு வர்றது, அதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மன உளைச்சலும் வருது, உங்களுடைய செலவும் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து அந்த டிரைவரை வந்து கரெக்டான டிரைவரை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி கரெக்டாக போட்டுட்டீங்க அப்படின்னா அவர் வந்து கரெக்டாக இருந்துட்டாருன்னா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா போயிட்டு இருக்கும். அதுக்காக வந்து அந்த போதை அப்படிங்கிறது வந்து அறவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதை வந்து நீங்கள் வந்து ஸ்டிக் ஆன் பண்ணணும். அவர் வந்து அந்த டிரைவர் இருந்தாலும் சரி, கிளீனராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து வாட்ச் பண்ணணும். வண்டி எங்க ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அங்கே தான் போகுதா, இல்லை வேற எங்கேயாவது போகுதா? அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்பொழுது வேற ஏதாவது லோடு ஏற்றிட்டு வர்றாங்களா நம்மளுக்கு தெரியாம. இப்போ ஒசூருக்கு ஒரு லோடு போகுதுன்னு வச்சுங்களேன், ரிட்டர்ன் வரும்போது அவன் என்ன பண்ணிட்டு வரான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது அந்த டிரைவர். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் பார்க்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டான பர்சனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கினா மட்டும்தான் வாழ்க்கையில வந்து முன்னேற முடியும். அதனால வந்து இந்த போதை இல்லாத நபர்களாய் சூஸ் பண்ணணும். இந்த போதையை ஒழிக்கிறதுக்கு நீங்களும் வந்து கோஆப்ரேட் பண்ணணும், இந்த தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும். காவல்துறை சைடு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குதோ அதை வந்து அவர் ஸ்டேட் பிரசிடென்ட் மூலியமாவோ இல்லை எங்கள் லோக்கலாக எங்களுடைய அவர் Ayanambakkam tipper lorry owner association Jayakumar sir மூலியமாவோ சொல்லுங்க. எங்களால் என்ன உங்களுக்கு ஒத்துழைப்பு தர முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ இப்ப தமிழக அரசினுடைய ஆஹ், சீரிய நடவடிக்கையின்படி D G P sir, head of police force அவர்களுடைய ஆணைக்கிணங்க, நமது ஆவடி ஆணையர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க, அனைத்து ரெட்ஹில்ஸ் மாவட்டம், ஆவடி மாவட்டம் இரண்டு மாவட்டங்களிலுமே வந்து ஆஹ், அனைத்து அதிகாரிகளும் வந்து போதை மற்றும் அதனுடைய ட்ரக்ஸ் கண்டிப்பாக ஒழிக்க வேண்டும் என்ற தீவிர முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு அதனை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக நிறைய வழக்குகள் நாங்கள் பதிவு செய்து அஹ், நாங்கள் வந்து அதனுடைய குற்றவாளிகளை வந்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி வருகிறோம்.
லாரி என்ன சார் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க?
அவர் அவர்கள் வந்து நாங்கள் வந்து அனைவருக்கும் வந்து டிராபிக்கை வந்து மீறக்கூடாது, ஆஹ், சாலை விதிகளை வந்து மதிக்க வேண்டும். அதே மாதிரி அந்த டிரைவர்கள் வந்து ஆஹ், எந்த காரணத்திலும் வந்து போதை கன்சியூம் பண்ணிட்டு அவங்க வந்து வாகனத்தை ஓட்டக்கூடாது என்பதற்கு நாங்கள் உத்தரவாதம் அதை சொல்லியிருக்கிறோம். அவங்க அதை வந்து கண்டிப்பாக அதை நாங்கள் வந்து உறுதியாக அதை வந்து நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்கள்.
நன்றி. வசதி இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். டோல்கேட்ல வந்து அந்த டாய்லெட் வசதி இல்ல. இப்போ அங்க வேற பஸ் நிறுத்த வசதி கொடுத்துருக்காங்க, குடிநீர் வசதி எதுவும் கிடையாது. ஆம்புலன்ஸே நிக்கும், ஆனா பாத்தீங்கன்னா அதுல எந்த நர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆகவே இப்ப ஏப்ரல் ஒண்ணு செப்டம்பர் ஒண்ணு ஏத்துவாங்க. ஏற்கனவே ஏப்ரல் ஒண்ணுல ஏத்துனப்ப சொன்னோம், அடுத்த செப்டம்பர் ஒண்ணுல ஏத்துவோம் என்ற அறிவிப்பு வரக்கூடாது. இதுக்காக திரு எம்எல்ஏ வேல்முருகன் போன்ற அரசியல் கட்சி அனைத்து கட்சியும் சந்தித்து செப்டம்பர் ஒண்ணுல திருப்பி ஏத்துவோம் என்ற டோல்கேட் உயர்த்துவோம் என்ற கோரிக்கை இருக்கக்கூடாது. அப்படி உயர்த்தினா தமிழகம் முழுவதும் பெரிய பந்த் செய்யணும்னு சொல்லி இப்போ நாங்க லாரி உரிமையாளர் சங்கம், பொது பொதுமக்கள், அரசியல் கட்சிகள், ஆளும் கட்சி எல்லாருடைய ஆதரவும் கேட்டுட்டு இருக்கோம்.
Thanks.
Thank you.